அலா துணை பக்கம் விரைந்து வாருங்கள் சொல்லலாமா? அவர் நம்மள பள்ளிக்கு கூப்பிடுறா கரெக்ட். நம்ம கடையில இருந்துகிட்டு ஹய்யா அலா ஸலா துணை பக்கம் விரைந்து வாருங்கள், நீங்க யாரை கூப்பிடுறீங்க கடைக்கு தொழுவுறதுக்கு? அதே போல நம்ம வீட்டுல இருக்கிறோம், ஹய்யா அலா ஸலா சொல்ல முடியுமா? தொலையும் பக்கம் விரைந்து வாருங்கள். வீட்டுல உட்காந்துக்கிட்டு மத்தவங்க கூப்பிடுறீங்களே, எங்க வீட்டுக்கு வாங்க தொழுவலான்னு கூப்பிடுறீங்களே, பொருந்தாது. அதனாலதான் திருப்பி சொல்லாதீங்க. ஹய்யா அலல் ஃபலா வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள், அவர் கூப்பிடுறாரு கரெக்ட். நம்முடைய வேலை என்ன? நம்ம வேலையை விட்டுப்புட்டு உடனே போகணும் வெற்றியை பக்கு. அதை விட்டுப்புட்டு நம்மளும் சேர்ந்துக்கிட்டு வெற்றியின் பக்கம் வாருங்க, நீங்களும் கூப்பிட்டுட்டு இருப்பீங்களே, நீங்க வேலையை விட்டுட்டு பள்ளிக்கு போகணும். அதனால இங்க திருப்பி சொல்றது பொருத்தம் இல்ல, அதனால திருப்பி சொல்றது இல்ல, கரெக்ட். வேற வாசம் சொல்லணும். ஆனா நபி நாம் ஸல்லல்லாஹு என்ன வாசத்தை சொல்லி தர்றாங்க, அதுதான் இப்ப யோசிக்கணும். அதை தான் இங்க தௌஹீதுக்காக கொண்டு வர்றேன். இன்னைக்கு வஹாபிகள் தௌஹீது தௌஹீது பேசிக்கிட்டு ஷிர்க போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, உண்மை தௌஹீத் எங்க இருக்கிறது? சுன்ன ஜமாத்திலம் இருக்கிறது, இந்த வலிமார்கள் பாதையில் இருக்கிறது. அந்த அதுக்காக கொண்டு வரேன். தௌஹீதுன்னா என்னன்னு சல்லதாசன் சொல்லி தர்றாங்க பாத்தீங்களா? அந்த நேரத்துல தொழுகைக்கு வாருங்கன்னு அவர் மொத்தம் சாப் கூப்பிடும் போதே நம்ம சொல்றோம், லா ஹவுல, ஒரு தவறிலிருந்து விடுபடுவதாக இருந்தாலும் முடியாது, வலா குவத்த, ஒரு நல்லதை செய்வதாக இருந்தாலும் முடியாது, இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், மகத்துவம் மிக்க இறைவனுடைய ஆற்றலை கொண்டே தவிர முடியாது. ஆஹா, எவ்வளவு பெரிய தத்துவமான வார்த்தை பாத்தீங்களா, ஏகத்துவம். இன்னைக்கு ஏதாவது நல்ல காரியம் செஞ்சுட்டு நான் செஞ்சேன், நான் தான் அதை கட்டி கொடுத்தேன், நான் தான் அந்த ஏழு உதவி செஞ்சேன், பாத்தீங்களா, நல்லது செஞ்சாரு, அவருக்கு தற்பெருமை வந்து போச்சு, நன்மையெல்லாம் போயிடும். எவ்வளவு நல்லது செஞ்சாலும் இறைவன் செய்ய வைத்தான், அங்கேதான் பணிவு. இறைவன் செய்ய வச்சான். நூறு ஏழைகளுக்கு நான் சாப்பாடு போட்டேன்னு வைங்களேன், நான் கொடுத்தேன்னு சொன்னாக்க என் நன்மை போச்சு. இறைவன் தான் இந்த நல்ல காரியத்துக்கு என்ன பயன்படுத்தினா, இறைவன் என் மூலமாக இந்த காரியத்தை செஞ்சான், என்ன பணிவு வருகிறது, இறைவன் வெகுமதி எனக்கு தர்றான். எது நடந்தாலும் சரிதான், அல்லாவால் நல்லது செஞ்சாலும். இப்ப நீங்க வர்றீங்க, உருஸ் வைபவம், எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, எல்லாம் வந்துட்டாங்களாங்க, நீங்க தான் வந்தீங்க. ஏன் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, நல்லது செய்வதாக இருந்தாலும் இறைவனுடைய உதவி கொண்டுதான் இந்த நல்ல காரியத்துல பங்கெடுக்கணுங்கிறது இறைவன் உங்களுக்கு செஞ்ச உதவி, அதனாலதான் நீங்க வந்தீங்க. அதே போல தொழுகைக்கு வான்னு கூப்பிடும் பொழுது நாம் தொழுகிறோம். இன்னைக்கு சில பேர் இருக்கிறாங்க, நாங்க தான் தொழுகிறோம், எங்களை மாதிரி யாருங்க தொழுகிறான்னு சொல்லிக்கிட்டே தெரியுறாங்க. என்ன நெத்தில கருப்பு ஏற்பட்டு போச்சு தொழுது தொழுது, ஆனா நாங்க தான் தொழுகிறோம், நாங்க தான் தீனுடைய வேலை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த நன்மையெல்லாம் இழந்துகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவுதான் தொழுதாலும் பணிவு வேணும். இறைவன் நாடினா நான் தொழுதேன், இறைவன் எனக்கு சக்தியை தந்தான் நான் தொழுதேன், அதான உண்மை. நீங்க தக்பீர் கட்டிட்டீங்க, கையை உயர்த்தணும்ல, கை வேலை செய்யல, எப்படி உயர்த்துவீங்க? சரி, தக்பீர் குனியணும்ல, ருக்குவுக்கு இடுப்பு வளையல, எப்படி குனிவீங்க? எப்படி சஜ்ஜா போவீங்க? இந்த சக்தியெல்லாம் உங்களை யாரு தரணும்? அல்லாவுல தரணும். சரி, உதவி செய்யணும்ல, தண்ணி யாரு தர்றது? அல்லாவுல தரணும். அதனாலதான் ஒவ்வொரு தொழுகையிலும் தக்பீர் கட்டிட்டு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் ஓதுறீங்கல்ல, அதுக்கு அர்த்தம் என்ன? இறைவனே உன்னையே வணங்குகிறோம், உன்னை வணங்குவதற்குண்டான சக்தியை உன்னிடமே கேட்கிறோம், அந்த உதவி நீ தான் தரணும், நீ தரலன்னா முடியாது. எத்தனை பேரு பாங்கு சத்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியே போனாங்கங்க, பள்ளிக்கு போறதுக்கு முன்னால ஆக்சிடென்ட் தெரியுமா?
இறைவன் தொழுவதற்குண்டான நாட்டத்தையும் உதவி அவன் தான் செய்யணும், இல்ல முடியாது. எங்க ஊர்ல ஒரு ஆளு பள்ளியாசல் வந்துட்டாரு, ஒரு வயசான ஆளு, ஹவுஸ் அடியில் நடந்து வந்தாரு, ஹவுஸ்ல விழுந்து விட்டாரு. உடனே தூக்கிட்டு போய் வீட்டுல போய் விட்டாங்க அவரை, பெரியவரை. தொழுகைக்கு வந்தாரு, தொழுக முடியல, வீட்டுக்கு போயிட்டாரு. அப்ப நாம் தொழுவுன்னு நினைச்சாலும் அந்த எண்ணத்தை இறைவன் தான் தரணும். எத்தனை பேர் நீங்க தொழுவுறோம்? அந்த எண்ணம் ஏன் வரல? அல்லாஹ் நாடணும். சில பேர் என்ன வருது, செய்ய முடியல, ஏன்? அல்லாஹ் நாடணும். அதனால இன்னைக்கு வந்தவங்க எல்லாம் இனிமே தொழுக ஆரம்பிச்சிருங்க. என்ன? ஏன்னா அல்லாஹ் நாடுனா தான் எதுவும் நடக்கும். அல்லாஹ் என் விஷயம் நல்லதே நாடுன்னு நினைங்க, தொழுவுங்க, எந்த தொழிலும் விட்டுறாதீங்க. இப்ப நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அற்புதமான ஏகத்துவ வார்த்தைகளை சொல்லித் தராங்க பாத்தீங்களா? இந்த நேரத்துல இன்னொரு நிகழ்ச்சி, அத்தாரி ரஹ்மத்துல்லாஹி என்கிற பெரியார் ஒரு அடிமை பெண்ணை விலைக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த காலத்துல அடிமை பெண், அடிமை ஆண், இந்த அடிமைகளை விலைக்கு வாங்குறதெல்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் இந்த காலத்துல ஒழிக்கப்பட்டு போச்சு, இஸ்லாம் ஒழித்தது, அதுதான் உண்மை. சிலது இருக்கட்டும். அந்த காலத்துல ஒரு பெரியவங்க ஒரு அடிமை பெண்ணை வாங்கிட்டு வந்துட்டாங்க வேலைக்காக வேண்டி. நடுநிசி நேரம், அழுகுற சத்தம் கேக்குது. இந்த வலியுல்லா எந்திரிச்சு பாக்குறாங்க, இங்க வாங்கிட்டு வந்தாங்கல்ல அடிமை பெண்ணு, அந்த பெண்ணை அழுதுகிட்டு இருக்கிறாங்க நடுநிசி நேரத்துல. என்ன அழுதுகிட்டு இருக்காங்களே, ஏதோ சொல்றாங்களே, என்ன சொல்றாங்கன்னு பாக்கலான்னு கிட்ட போய் கேட்டாங்க. அந்த அடிமை பெண் இரு கைகளை ஏந்தி அல்லாட்ட முறையிடுறாங்க. எப்படி தெரியுமா? இறைவனே, நீ என் மீது வைத்திருக்கிற அன்பின் மீது சத்தியமிட்டு கேட்கிறேன், என்னை மன்னிப்பாயாக அப்படின்னாங்க. உடனே இந்த பெரியவங்க சொன்னாங்க, அடிமை பெண்ணை பார்த்து, இப்படி சொல்லாதம்மா, அது வந்து மரியாதை இருக்காது. இறைவனை பார்த்து சொல்றதா இருந்தா நீ என் மீது வைத்திருக்கிற மஹப்பத்தின் மீது ஆணையிட்டு கேட்கிறேன்டா நல்லதில்லை, வேணுமானா இப்படி சொல்லு, இறைவனே நான் உன் மீது வைத்திருக்கிற பிரியத்தின் மீது சத்தியமிட்டு கேட்கிறேன், என்னை மன்னிப்பா, அப்படி வேண்டாம் சொல்லுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த பெண் சொன்னாங்க, அடிமை பெண், இல்லை எஜமானர் அவர்களே, நான் சொல்வதுதான் சரி அப்படின்னாங்க. ஏன்னா இப்ப பாருங்க, நடுநிசி நேரம், எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன மட்டும் இறைவன் எழ வைத்து அவனை வணங்குகின்ற வாய்ப்பை எனக்கு தந்திருக்கான்னு சொன்னா அந்த இறைவன் என் மீது அன்புடன் இருக்கிறான் என்கிற அடையாளம் தானே இது. அப்ப என் மேல அவன் அன்பா இல்லைன்னு வச்சுக்கிறேங்க, நானும் இப்ப தூங்கிக்கிட்டுல இருப்பேன். என்ன எழ வச்சான்ல, அவனை வணங்க வச்சான்ல, துவா செய்ய வச்சான்ல, அல்லாஹ் என் மீது அன்பு வைத்திருக்கிறான், அதனாலதான் இறைவன்ட்ட நான் கேட்கிறேன், இறைவனை நீ என் மீது வைத்திருக்கிற அன்பின் மீது ஆணையிட்டு கேட்கிறேன், என்னை மன்னிப்பாயாக அப்படி சொன்னாங்க. அப்ப நம்ம எந்த காரியம் சில பேர் சொல்லுவாங்க, நல்ல காரியத்தெல்லாம் கொள்ளடிக்கணுமாங்க. உங்களால கொள்ளடிக்க முடியாது நல்ல காரியத்தை எல்லாம், அல்லாவா பார்த்து பிச்சை போடணும். உங்களுக்கு நீங்க ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அல்லாஹ் தான் அந்த வாய்ப்பை தரணும். சரி, இவர் தொழ வேண்டும், அல்லாஹ் தான் வாய்ப்பை தரணும். இவர் நோன்பு வைக்கணும், அல்லாஹ் தான் அந்த வாய்ப்பை தரணும். இவர் தர்மம் செய்யணும், அல்லாஹ் தான் அந்த வாய்ப்பு தரணும். சில பேர் சொல்லுவாங்க, தர்மம் கொள்ளடிங்க, என்ன தெருவிலையா கிடக்குது, அல்லாவா தான் வாய்ப்பு தரணும். இப்படி ஒரு எண்ணம் வந்துட்டாக்கா நம்ம எவ்வளவு வணக்கம் வந்தாலும் என்ன வணக்கம் செஞ்சாலும் தற்பெருமை வராதுங்க. ஏன்? இறைவன் நாடுனா அதனாலதான் நான் செஞ்சேன், அங்கே அப்ப தற்பெருமை இல்லையில. நான் எனது நினைக்கும் போது தானங்க பிரச்சனையே. இந்த வழிமாரெல்லாம் பாருங்க, நான் அப்படிங்கிற பெருமை இல்லை, எனது அப்படிங்கிற பெருமையும் இல்லை, எல்லாம் இறைவனுடையது. அதான் பணிவுடன் வாழ்ந்தாங்க. அதனாலதான் இறைவன் வாழ வைத்திருக்கிறான், கொண்டாட வைத்திருக்கிறான். இறைவன் தான் உள்ள வரைக்கும் இந்த வலிமார்களை வாழ வைத்துக் கொண்டே இருப்பான். காரணம், இறைவனுக்காக தங்களை அழித்துக் கொண்டவர்கள் அந்த வலிமார்கள். அந்த வலிமார்களுடைய பாதையில நாம் போகணும். அப்ப எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இறைவனாகத்தான் செய்யறான். நல்ல குணம் கூட, ஒரு ஆளுக்கு நல்ல குணம் இருக்கும், ஒரு நல்ல பொறுமைப்பா அப்படிமாம்ல, அந்த பொறுமை கூட இறைவன் கொடுத்ததுதான், இவரா தேடிக்கிட்டது இல்லை. இவருக்கு நல்ல விசாலமான மனப்பான்மை, நல்ல தர்மம் கொடுப்பாரு, இறைவன் கொடுத்ததுதான். ஒரு நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வெளியூர்ல இருந்து ஒரு கூட்டம் வந்துச்சு, அப்துல் கைஸ் அப்படிங்கிற கூட்டம். வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்களா, உடனே எல்லாம் வேகமா போறாங்க. அவங்க வாகனத்தை ஒட்டகத்துல இருந்து இறங்கி வேகமா போறாங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து முத்தமிட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதத்தையும் முத்தமிட்டார்கள். ஒரே ஒரு சஹாபி மட்டும் உடனே போகல. அவங்க மட்டும் என்ன செஞ்சாங்க, நல்லா ஒட்டகத்தெல்லாம் ஒரு இடத்த கட்டி போட்டாங்க, ஒட்டகத்துக்கு உண்டான இறையெல்லாம் தூக்கி போட்டாங்க. அப்புறம் நல்லா கை கால் இதெல்லாம் சுத்தம் பண்ணாங்க, ஆடைகள் எல்லாம் அணிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப போறாங்க சல்லல்லாஹு பார்க்க. ஒரு தோழர் மட்டும், மத்தவங்க எல்லாம் அவசரத்தை. இப்ப கூட அப்படித்தான் ஆர்வத்துல செலவு வேகமா இது செய்வாங்க. அப்படிதான் சஹாபா பெருமாள் ஆர்வத்துல போய் சல்லல்லாஹு கையை பிடித்து முத்தமிட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனா இந்த ஒரு சஹாபி மட்டும் எல்லா காரியத்தையும் முடிச்சு போட்டு அழகா கை காலம் சுத்தம் பண்ணிட்டு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போறாங்க அல்லா சல்லல்லாஹு பார்க்க. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் பார்த்து சொன்னாங்க, அருமை தோழரே, உங்களிடம் இரண்டு நற்பண்புகள் உண்டு, இறைவன் விரும்புகின்ற நற்குணங்கள் அது. ஒன்று பொறுமை, இன்னொன்று நிதானம் அப்படின்னாங்க. உடனே இந்த சாமி கேட்கறாங்க, யார சொல்லலாம், இந்த ரெண்டு குணமும் இதை நானாக உண்டாக்கிக்கிட்டதா, இறைவன் என்னுடைய உடம்புல அமைச்சதா அப்படின்னு கேட்டாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பல் வல்லாஹு ஜபலக அலைஹிமா, அல்லாஹ் தான் இந்த நல்ல குணங்களை உங்களிடம் அமைத்தான் அப்படின்னாங்க. உடனே அந்த சஹாபி, என்னிடம் இந்த ரெண்டு நல்ல குணங்களை அமைத்த இறைவனுக்கே இணைத்து அனைத்து புகழும் அப்படின்னாங்க. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் பாத்தீங்களா? நல்ல குணமா இருந்தாலும் இறைவன் தான் அமைக்கணும். கோபம் வருது, இறைவன் அமைச்சதுதான், மாத்தணும். ஏன் அந்த மாத்திர சக்தி, அந்த எண்ணத்தையும் பிரார்த்தனையும் நம்ம கையில தந்திருக்கிறான். எல்லாம் இறைவன் செய்கிறான். நல்லதை விரும்புவான், தீயதை வெறுப்பான். அதை நினைவுல வைக்கணும். அதனால நல்லது எது கெட்டது பகுத்து உணர்ற அறிவை நமக்கு தந்திருக்கிறான். அதனாலதான் நல்லது செஞ்சா சொர்க்கம், கெட்டது செஞ்சா நரகம். அதனாலதான் ஏன் நல்லது கெட்டது உணர்ற அறிவை நமக்கு தந்திருக்கிறான்ல, அதனாலதான் சொர்க்கம் நரகத்தெல்லாம் இறைவன் அமைத்து வைத்திருக்கிறான். அதனால இப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய அந்த ஏகத்துவத்தின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டும். அந்த இறைவன் எங்கெங்க இருக்கிறான்? இன்னைக்கு சில பேரு பெரிய, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தௌஹீத் ஜமாத்துன்னு பேரை வச்சுக்கிட்டு ஷிர்கா போதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க கொள்கையில ஒண்ணு, இறைவன் அரிசியில இருக்கிறான்.
இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்க கூட இருக்கிறான். நம்ம கூட போய் இறைவன் இருக்கிறாங்க. ஆனா என்ன, நம்ம எல்லாம் சொல்றோம், இந்த இறைநேசர் உணர்ந்து வாழ்ந்தவர்கள். நம்ம எல்லாம் சும்மா பேச்சில சொல்லிக்கிட்டு இருக்கோம், அல்லாஹ் என் கூட இருக்கிறான் சொல்லுவோம், உணரல. நம்ம இறைவன் நம் கூட இருக்கிறான்னு உணர்ந்திருந்தா நம்ம தப்பு பண்ணுவோமா? ஒரு ஆள் ஒரு தப்பு பண்ண முடிவு பண்ணிட்டா யாரும் பாக்குறாங்களான்னு நினைக்கிறான். யாருமே பார்க்கலையா, அப்பாடா அந்த தப்பை செய்யலாம் முடிவுக்கு வர்றான். நான் கேட்கிறேன், யாரும் தான் பார்க்கல, உன் கூட இருக்கிறான் இறைவன் அவன் பார்க்கறானா இல்லையா? மத்தவங்களுடைய பார்வையை தானே உன்னால் மறைக்க முடிந்தது, உன் கூட இருக்கிற இறைவனுடைய பார்வையை உன்னால் மறைக்க முடியுமா? எப்படி நீ தப்பு பண்ணலாம்? யாரு பார்க்காவிட்டா என்ன, என் கூட இருக்கிற இறைவனை பார்த்துட்டு இருக்கிறான்ல, நான் இந்த தப்பு பண்ண மாட்டேன், அந்த எண்ணம் வரணுமா இல்லையா? வரல. ஏன்?